அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்துல கூடி வர கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு இருக்கவும், ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கவும் இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். இது எங்கு சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா யோவான் பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைய திரும்பவுமா சொல்றார். நினைவுபடுத்து, நினைத்து கொள்ளுங்கள். யார் பெரியவன்னா எஜமான் தான் பெரியவன், ஊழியக்காரன் பெரியவன் கிடையாது. அப்ப அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். ஆஹ் அவர்கள் இங்க சொல்லி இருக்கிறது உலகத்தார், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இயேசுவை துன்பப்படுத்தினாங்க. அப்படி துன்பப்படுத்தினதுன்னா உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய சீஷர்களாய் இருக்கிற உங்களையும் துன்பப்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்றார். அவர்கள் என் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்ளுவார்கள். முதல்ல துன்பப்படுத்தினது துன்பப்படுத்துறது ஏற்றுக்கொள்ளாதனால, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதனால துன்பப்படுத்துறாங்க. ஏற்றுக்கொண்டவங்க என்ன செய்வாங்கன்னா வசனத்தை கை கொள்ளுவாங்க. அவங்க இயேசுவோட வசனத்தை கை கொண்டா சீஷர்களாகிய உங்களோட வசனத்தையும் கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்ற. அவர்கள் என்னை அனுப்பினவரை அறியாதபடியினால் என் நாமத்தின் நிமித்தமே இவைகளெல்லாம் உங்களுக்கு செய்வார்கள். என்னை அனுப்பின பிதாவை அறியாதபடியினால், தேவனை அறியாததுனால இந்த உலகத்தின் மக்கள் வந்து இயேசுன்ற நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கெல்லாம் துன்பத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சீஷர்கள்ட்ட சொல்றார். நான் வந்து அவர்களிடத்தில் பேசாதிருந்தேனானால் அவர்களுக்கு பாவம் இராது.
அவங்க கூட நான் பேசலைன்னா அவங்க தங்களுடைய பாவத்தை உணர மாட்டாங்க. நான் பாவம் செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அவங்களோட பேசினாதான் அவங்க வந்து தங்களுடைய பாவத்தை உணர்ந்து அஹ், மனம் திரும்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்பொழுதோ தங்கள் பாவத்தை குறித்து போக்கு சொல்ல அவர்களுக்கு இடமில்லை. இப்ப வந்து எந்த போக்கும் சொல்ல முடியாது. இதனாலதான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு காரணம் எதுவும் சொல்ல முடியாது. நான் வந்து அவங்க கூட பேசும்போது பாவ உணர்வடைவாங்க. அதுக்கு பாவத்தை குறித்து காரணம் சொல்ல முடியாது. ஆண்டவர் நம்மளோடு பேசும்போது நம்ம வந்து பாவ உணர்வடைந்து மனம் திரும்புவோம். ஆண்டவர் நம்ம கூட பேசலைன்னா நம்மளோட பாவத்துல நிலைத்திருக்கிறவங்களா இருப்போம். அந்த உணர்வே இல்லாம போயிரும். என்னை பகைக்கிறவன் என் பிதாவையும் பகைக்கிறான். இயேசுவை யார் பகைக்கிறாங்களோ அவங்க பிதாவை பகைக்கிறவங்களா இருக்கிறாங்க. வேறொருவரும் செய்யாத கிரியைகளை நான் அவர்களுக்குள்ளே செய்யாதிருந்தேனானால் அவர்களுக்கு பாவம் இராது. வேறொருவரும் செய்யாத கிரியை, யாரு செய்ய முடியாத காரியம் இயேசு மாத்திரம்தான் செய்ய முடியும். அப்படி செய்தா நாம் பாவ உணர்வு அடைய முடியும். பாவ உணர்வடைந்தா தான் அதுல இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். எப் செய்யாதிருந்தேனானால் அவர்களுக்கு பாவம் இராது. இப்பொழுது அவர்கள் என்னையும் என் பிதாவையும் கண்டும் பகைத்தும் இருக்கிறார்கள். பாக்குறாங்க, இயேசுவை வந்து பாக்குறாங்க. இயேசு இல்ல, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. அப்ப பிதாவையும் பாக்குறாங்க, ஆனா பகைக்கிறாங்க. ஏன்னா உள்ளத்துல இயேசுவர் தேவனுடைய குமாரன், பிதாவினால அனுப்பப்பட்டவர் அப்படின்றத ஏற்றுக்கொள்ளாததுனால இயேசுவ பகைக்கிறாங்க. முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று அவர்களுடைய வேதத்தில் எழுதியிருக்கிற வாக்கியம் நிறைவேறும்படிக்கு இப்படி ஆயிற்று. ஏன் பகைக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஆஹ் வந்து வேத வாக்கியம் நிறைவேறும்படி. வேத வாக்கியம் எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது நாலாவது வசனம். நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறார்கள், என் தலை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்ட தாவீதோட சங்கீதத்துல தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட இந்த வார்த்தை நிறைவேறும்படியா எந்த ஒரு காரணமும் இல்லாம இயேசுவ பகைத்தார்கள். வேத வாக்கியம் நிறைவேறும்படி இப்படி ஆயிற்று.
பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். பிதாவினிடத்திலிருந்து இயேசு அனுப்ப போகிறவர். நான் போய் பரிசுத்த ஆவிய உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யோவான் பதினாலாவது அதிகாரத்துல ஆஹ் நம்ம வாசிச்சோம். ஆஹ் பதினாலாவது அதிகாரத்துல ஆஹ் பதினாறாவது வசனம், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். யோவான் பதினாலு பதினாறு. அந்த சொல்லப்பட்டபடி அஹ் பிதாவினிட பிதாவினால அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய அந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை குறித்து சாட்சி கொடுப்பார். ஆஹ் இந்த அனுபவத்தை வந்து அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல சீசர்கள் மேல் வீட்டறையில காத்திருந்தாங்க. அப்ப பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டாங்க. அப்ப பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்குள்ள வந்து அவர் இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறவராய் இருந்தார். நீங்களும் ஆதி முதல் என்னுடன் கூட இருக்கிற இருந்தபடியால், நீங்களும்ன்றது இங்க சீஷர்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆதி முதல் மொத இருந்தே இயேசுவோடு கூட இருந்தவங்க இந்த சீஷர்கள் இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். நீங்களும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஏன்னா என் கூடயே இருந்ததுனால இந்த சீஷர்கள் இயேசு செய்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் பேசினதை கேட்டாங்க, அவர் செய்த அற்புதங்கள் எல்லாம் பார்த்தாங்க. ஆஹ் அதனால அவங்க சீஷர்கள் எல்லாம் அவருக்கு சாட்சிகளாய் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒன்னு யோவான் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாகி இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஜீவ வார்த்தை இயேசு கிறிஸ்து ஆதி முதல் இருந்திருக்காரு. அவரை குறிச்சு நாங்க கேட்டோம், கண்ணால பார்த்தோம், அவரை நோக்கி பார்த்தோம், எங்க கைகளால அவரை தொட்டு பார்த்தோம். ஏன்னா அவர் மாம்சத்துல வந்தாரு, அந்த உலகத்துக்கு வந்தப்போ தொட்டு பார்த்தோம். அப்படிப்பட்ட ஜீவ வார்த்தையை குறித்து அறிவிக்கிறோம். இவங்க கூடயே இருந்ததுனால இயேசுவுக்கு சாட்சியா இருக்காங்க. நம்மளும் கூட இயேசுவ அறிந்தவர்களா அவரோடு கூட இருக்கிறவர்களா இருக்கும்போது நம்ம அவருக்கு இந்த உலகத்துல ஒரு சாட்சிகளா இருக்கிறோம். நம்ம பார்க்கிற ஒவ்வொருவரும் இயேசுவை பார்க்கணும். நம்மளோட பேச்சு, நம்மளோட நடத்தை, நம்மளோட சிந்தனை, செயல் எல்லாவற்றிலும் இயேசு வெளிப்படணும். நம்ம அவருக்கு சாட்சியா இருக்கணும். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, உம் ஊழியக்காரன் வந்து எஜமான விட பெரியவன் கிடையாது. அப்ப நம்ம இயேசுவை விட பெரியவங்க கிடையாது. இயேசு எப்படி துன்பப்பட்டாரோ அது போல நீங்களும் துன்பப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டதை பார்த்தோம். ஆஹ் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்கன்னா உன்னை உங்களை உங்களுடைய வசனத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள். அவங்க பிதாவை அறியாதனால இயேசுன்ற நாமத்தினால இதெல்லாம் செய்யறாங்க. நான் வந்து அவங்க கூட பேசும்போது அவங்களுடைய பாவத்தை உணர்ந்து உணர்ந்து கொள்ளுவாங்க. அப்புறம் பாவத்துக்கு போக்கு சொல்ல முடியாது, அப்படி போக்கு சொல்றதுக்கு இடம் இல்லை. அவங்க இயேசுவை பகைக்கிறதுக்கு முன்பாகவே பிதாவை என்ன செய்யறாங்கன்னா பகைக்கிறாங்க. இயேசுவை பகைக்கிறவன் பிதாவை பகைக்கிறான். இயேசுவை அனுப்புற பிதாவை பகைக்கிறான். நான் வந்து வேறு ஒருவரும் செய்யாத கிரியை நான் செய்தேனானால் அவங்களுக்குள்ள பாவம் இராது. என்னையும் பிதாவையும் கண்டும் பகைக்கிறாங்க, காரணம் இல்லாம பகைக்கிறாங்க அப்படின்ற வேத வசனம் நிறைவேறும்படி இதெல்லாம் நடக்குது. பிதாவினிடத்திலிருந்து இயேசு அனுப்ப போகிற, பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிற அந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது இயேசுவை குறித்து உங்களுக்கு சாட்சி கொடுப்பாரு. ஆஹ் நீங்க வந்து சீஷர்களை பார்த்து சொல்றாங்க, என் கூட இருக்கிறதுனால, ஆதி முதல் என் கூட இருக்கிறதுனால எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் அப்படின்னு சொன்னதை தியானிச்சோம். நம்ம ஒவ்வொருவரும் இயேசுவுக்கு சாட்சியா இந்த உலகத்துல வாழணும். எத்தனை இயேசுவின் நிமித்தம் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவர் நம்ம கூட இருந்து எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்க அவர் நமக்கு உதவி செய்வார். அவருடைய கரத்துல நம்ம இப்ப நம்மளை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் உம்மோடு இருக்கிறவர்களாய் ஆண்டவரே எப்பொழுதும் உம்மோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு முன்மாதிரியாய் இருக்க ஏசப்பா, உங்களோட சாட்சிகளாய் இருக்க எங்களுடைய பேச்சு, எங்களுடைய நடத்தை, எங்களுடைய செயல்கள் எல்லாவற்றிலும் உம்மை பிரதிபலிக்க ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்கள்ல உம்முடைய பலன் பூரணமாய் காணப்படட்டும். ஆண்டவரே, இந்த இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை போதித்து நடத்துங்க. சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் உம்முடைய பணியிலே ஈடுபட கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.